தபால் அலுவலகம் சேவிங்ஸ் ஸ்கீம்கள் சேமிக்க விரும்புகிறவர்களுக்கு சரியான தேர்வாக இருக்கும். இந்தியாவில் வசிக்கும் எவர் வேண்டுமானாலும் குறைந்த முதலீட்டில் போஸ்ட் ஆபீஸில் சேமிப்பு கணக்குகளை துவங்கலாம். அத்துடன் நல்ல லாபத்தை தபால் அலுவலக சேமிப்பு திட்டத்தின் வாயிலாக பெறலாம். இந்நிலையில் போஸ்ட் ஆபீஸில் நல்ல லாபத்தை தரும் சேமிப்பு திட்டம் குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நிம்மதியான எதிர்கால வாழ்விற்காகவும் வயதான பின்பு யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் இருப்பதற்கும் சேமிக்கும் பழக்கம் முக்கியமான ஒன்றாகும். வங்கிகள், தபால் அலுவலகம், எல்ஐசி நிறுவனங்கள் சேமிக்க விரும்புகிறவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. You post office recurring deposit திட்டங்களில் குறைந்த அளவிலான தொகையை முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல லாபம் பெறலாம். ஆர்டி திட்டங்களில் மாதந்தோறும் குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்வதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். அந்த வகையில் ஐம்பது ரூபாய் முதலீட்டில் இந்த திட்டத்தில் நல்ல லாபத்தை பெறுவது குறித்து பார்க்கலாம். இந்த தொகையை நூறு ரூபாய் என அதிகரிக்கும் போது லாபமும் பெருகும். அதாவது தினந்தோறும் நூறு ரூபாய் வீதம் மாத மாதம் மூன்றாயிரம் ரூபாய் ஆர்டி கணக்கில் செலுத்தும் போது ஐந்து ஆண்டுகளில் மொத்த முதலீடாக ரூபாய் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் தொகை இருக்கும். இதற்கு வட்டியாக மட்டுமே முப்பத்திரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு ரூபாய் கிடைக்கும். இதன் மூலமாக ரிட்டனாக ரூபாய் இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு முதிர்வுத் தொகை கிடைக்கும். தபால் அலுவலக ஆர்டி திட்டத்திற்கு ஆறு புள்ளி ஏழு சதவீத வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருகிறது. பன்னிரண்டு தவணைகளை செலுத்திய பிறகு முதலீடு செய்யப்பட்ட தொகையில் இருந்து ஐம்பது சதவீதம் வரை கடனாக கிடைக்கும். அத்துடன் ரெக்கரிங் டெபாசிட் திட்டத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மேலும் ஐந்து ஆண்டுகள் கணக்கை நீட்டித்துக் கொள்ளலாம். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கணக்கை மூடும் வசதியும் ஆர்டி திட்டத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.